Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் இவ்வளோ கேவலமாக இறங்கி ஓட்டு பிச்சு வாங்குவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் நான் கேம் ஆட மாட்டேன், அடுத்தவன் கேம் ஆடுறதை வச்சு நான் விளையாடுவேன், அதை வச்சு எனக்கு ஒரு ஓட்டு தாங்க அப்படின்னு கேட்க உங்களுக்குலாம் வெக்கமாக இல்லையாடா? ஒரு வின்னர் ஆகுனா அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி வேணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட இருந்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களே, இவ்வளோ கேவலமாக ஜெயிச்சு மட்டும் உங்களுக்கு நிம்மதியாக இருக்குமான்ற மாதிரி தான் இருக்குது. எஸ், நம்ம ஜாக்லின் வெளியேறிட்டாங்க அப்படின்ற நேற்றே இன்ஃபர்மேஷன் நமக்கு ஸ்ப்ரெட் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கேஷ் பாக்ஸ் எடுக்க போகிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம முத்துக்குமரன் ஐம்பதாயிரம் எடுத்தாரு, ரெண்டாவதாக நம்ம ரயான் ரெண்டு லட்சம் எடுத்தார், மூணாவதாக பவித்ராவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு லட்சம் எடுத்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு. அண்ட் நாலாவதாக நம்மளோட சௌந்தர்யா அவங்களும் எடுக்க போயிட்டு திரும்பி வந்துட்டாங்க டைம்குள்ளே. பட் கேஷ் பாக்ஸ் எடுக்கல, டைம்குள்ளே திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் அடுக்கடுத்ததாக போன ஜாக்லின் கேஷ் பாக்ஸை எடுத்துட்டு உள்ளே வர்றதுக்குள்ளே டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க எவிக்ட் ஆகி அவங்களுக்கு கேஷும் கிடையாது, அந்த டைம்குள்ளே உள்ளே வராதனால கேஷும் கிடையாது, எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க அப்படின்ற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆன உடனே அண்ணன் எப்போ சாவான் தின்ன எப்போ காலியாகுன்ற மாதிரி முத்துக்குமரன் தான் வின்னர் அப்படின்றது ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ரன்னருக்கு தான் ஹெவி காம்படிஷன் போச்சு அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சௌந்தர்யாவா ஜாக்லினா? ஏன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் டீம் பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஜாக்லினுக்கும் ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ யார் ரன்னர் அப்படின்ற ஒரு காம்படிஷன் போயிட்டு இருந்தது. அந்த டைமில் தான் இப்போ ஜாக்லின் வந்து இந்த பணப்பெட்டி எடுக்க போய் வெளியே அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் அடுத்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் வந்து ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, உங்களுக்கு தெரியும் நீங்கள் யாரை வின்னர் ஆக்கணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸ் நிறைய ஷேர் பண்ணி ஓகே வின்னரை டிசைட் பண்ண வேண்டியது இனி உங்கள் கையில் இருக்குது அப்படின்றாங்க. வெட்கமா இல்லையா? பார்க்கவே அவ்வளோ கேவலமாக இருக்குது. வின்னர் அப்படின்றவனுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது, இந்த கேமுக்குன்னு ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்குது. அப்படி உங்கள் சைட்லேருந்து ஒன்றுமே குடிக்காம இன்னைக்கு ஜாக்லின் எவிக்ட் ஆயிட்டாங்க. அந்த வருத்தத்தில் ஆக்சுவலி ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய வருத்தம். ஏன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உள்ளே இருந்து எத்தனையோ போராட்டங்களை பார்த்து இத்தனை வாரங்கள் நாமினேஷனில் வந்து அந்த பொண்ணு அவுட் ஆகிருக்கு. அதுவும் மக்கள் வெளியேற்றலை, சேனல் சைட்லேருந்து வெளியேற்றிருக்காங்க அப்படின் போது அவ்வளோ வருத்தத்தில் இருக்காங்க ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ். அவங்க கிட்ட போய் பிச்சை கேட்குறாங்க. லிட்ரலாக சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் பிச்சை கேட்குறாங்க, எங்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணுங்க, நம்ம ஜாக்லினும் சௌந்தர்யாவும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, ஜாக்லின் வெளியே போயிட்டா என்ன, ஜாக்லினோட ஃப்ரெண்டான சௌந்தர்யாவுக்கு ஓட் பண்ணுங்க, நீங்கள் தான் இனிமேல் வின்னரை டிசைட் பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு. ஏன்டா இவ்வளோ கேவலமாக இறங்கிட்டீங்கன்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. சரி, நம்ம ஜாக்லின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்த முதல் நாள்லேருந்து தன்னை தனித்துவமாக காட்டணும்னு நினச்சாங்க. அங்கே அடி வாங்கினாங்க, அதுக்கப்புறம் கேங் சேர்ந்து பார்த்தாங்க, அப்பவும் அடி வாங்கினாங்க. சரி, யார் கூட இருந்தால் நம்ம சேஃபாக இருப்போம் அப்படின்னு ஒரு கேம் ஆடினாங்க. நம்ம அதெல்லாம் அவங்க எப்படிப்பட்ட ஒரு சேஃப் ப்ளே பண்ணியிருக்காங்க நம்ம பார்த்துருக்கோம். பட் அந்த பொண்ணு அது கேம் ஆடிச்சு. நம்ம உண்மையாக நம்ம நமக்கு வந்து முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணணும், நம்ம முத்துக்குமரன் வின் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் ரன்னருக்கு தகுதியான பர்சனாக பார்த்தா அதுக்கு வந்து நம்ம தீபக்கை நினச்சிருக்கோம், ஜாக்லினை நினச்சிருக்கோம். என்றைக்குமே சௌந்தர்யா இந்த டாப் டென்னுக்கு கூட டிசர்விங் கிடையாதுன்றது நம்ம பேசியிருக்கோம். ஆனால் ஜாக்லின் உண்மையாக ஏதோ ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு ஃபிசிக்கலி மென்டலி எத்தனையோ ஸ்ட்ரெஸ்லாம் பார்த்து தாண்டி இந்த கேமுக்கான கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஸோ அவங்க ரன்னர் ஆனால் கூட பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். பட் அவங்க ஏன் இப்படி ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்றது எனக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா நேற்று ஜாக்லினே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஐயோ நம்மளாலாம் ஓட முடியுமான்னு தெரில, நம்ம ஓடி போய் வெளியே போயிட்டு அப்புறம் நின்றுக்கிட்டு பிக் பாஸ் கதவை திறங்கன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால ஓடலாமா வேணாமா அப்படின்ற ஒரு டவுட்லேயே இருந்தாங்க. ஏன்னா நேற்று ரயான் ரெண்டு லட்சம் எடுக்க வெளியே போகும்போது பவித்ராக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது போகணும் அப்படின்னு. ஆனால் அதுக்குள்ளே ரயான் போயிட்டாரா? ஸோ பவித்ரா அண்ட் ஜாக்லின் ரெண்டு பேருமே ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தாங்க. நம்மளும் போகணும், நம்மளை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சரி, நம்ம ஆடியன்ஸ் நம்ம கிட்டேருந்து எதிர்பார்ப்பாங்க, இவ்வளோ நாள் நமக்கு ஓட் பண்ணியிருக்காங்க, அவங்க நம்ம சைட்லேருந்து ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது நம்ம இன்வால்வ் ஆகணும், இல்லைன்னா இவங்களாம் டம்மி அப்படி உட்காந்துருக்காங்களேன்னு பய நினச்சிருவாங்க, அதனால நம்ம இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு பவித்ரா வெறித்தனமாக பேசுகிறாள். சரி, பவித்ரா ஒரு டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னா தன்னால் முடியுதோ இல்லையோ, ஐயோ நான் மொட்டை அடிக்க சொன்னாலும் மொட்டை அடிச்சுக்கிறேன், அஞ்சு லிட்டர் தண்ணியை குடிக்கிறேன், ஹெவி மீல்ஸ் எவ்வளோ நாள் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு தன்னால் முடியும்னு காட்டணும்னு நினச்சி அவங்க பவித்ரா ஒரு பக்கம் டென்ஷனில் இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஜாக்லின். பட் ஜாக்லினுக்கு ஒரு பக்கம் பயமும் இருந்தது, நான் பெருசாக ரன்னிங்லாம் எனக்கு வராது, பட் நான் இதை பண்ணலாமா வேணாமான்ற ஒரு ஆசிலேஷனில் இருந்துகிட்டே தான் இருந்தாங்க. பட் பவித்ராவும் தைரியமாக போய் ரெண்டு லட்சம் எடுத்துகிட்டு வந்ததும் இவங்களுக்கும் உள்ள ஒரு தைரியம் வந்துருச்சு. ஏன்னா சௌந்தர்யா வெளியே போயிட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலி சௌந்தர்யா ரொம்ப கிளவர் மூவ் பண்ணிட்டாங்க இந்த கேமில். இத்தனை அந்த நூறு நாட்களில் அவங்க இன்னைக்கு தான் ஒரு கிளவர் மூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது போயிட்டு டைமுக்குள்ளே நம்மளால் வர முடியாதுன்றதுனால உள்ளே வந்துட்டாங்க. அது செம்மையான மூவ் அவங்களது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது ஜாக்லினுக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, ஓகே எல்லாரும் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க, அப்போ நம்மளும் ஏதோ கான்ட்ரிபியூட் பண்ணணும், அப்போ தான் நம்ம சப்போர்ட்டர்ஸ்க்கு பெருமையாக இருக்கும் அப்படின்னு வெளியே போயிட்டு எவிக்ட் ஆயிட்டாங்க. பட் இது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நீங்கள் ஒரு பணப்பெட்டியை எடுக்கிறதுக்காக நீங்கள் ஒரு எஃபர்ட் போடுறீங்க இல்லையா, இதெல்லாம் பார்த்து தான் உங்கள் சப்போர்ட்டர்ஸ் உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்கன்னு கிடையாது. ஆனால் இப்போ ஒரு முத்துக்குமரன் சப்போர்ட்டராக அவர் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்காக ஓடுறாரு, அந்த எஃபர்ட் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்ததை தாண்டி ரொம்ப பயமாக இருந்தது. குமரா, நீ வந்து இந்த ஐம்பதாயிரம் உனக்கு பெருசு கிடையாது, ஆனால் உன்னை நேசிக்கிற மக்களுக்கு உன்னை ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக நீ போற. ஆனால் இதுவே ஒரு ட்ராப்பாக இருந்தால் என்ன பண்ணுறது, உன்னை காப்பாற்றிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இத்தனை நாள் இந்த கடின உழைப்பை நீ போட்டிருக்க, ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல பணம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டு இருக்கு, அது உன்னை அழிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கு, இந்த டைம்ல நீ ரிஸ்க் எடுக்காத குமரான்ற பயம் இருந்தது. அவர் வீட்டுக்குள்ள வர்ற வரைக்குமே உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சிருக்கோம், திடீர்னு நம்மளை பாதியிலே துரத்திட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு பயம் இருந்தது. அந்த ஃபிஃப்டி கேயோட ஒரு உள்ள வந்ததுக்கு அப்புறம் ப்ளீஸ் குமரா, உன்னால நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், நீ கடைசி வரைக்கும் எஃபர்ட் போடுற அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம், உன்னை சப்போர்ட் பண்ற மக்களை நீ பெருமைப்படுத்துறன்றதை புரிஞ்சுக்கிட்டோம், ஆனா ப்ளீஸ் இதை பண்ணாத குமரான்ற ஒரு பயம் இருந்தது. அதே தான் ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸும் நினைச்சிருப்பாங்க. ஜாக்லின் நீங்க ஓடலைனாலும் உங்க சப்போர்ட்டர்ஸ் அதுக்காக ஃபீல் பண்ண போறது கிடையாது, ஐயோ நமக்காக ஜாக்லின் பாரு இந்த ஒரு டாஸ்க்கை பண்ணலையே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அது ஒரு புத்திசாலித்தனமா பார்ப்பாங்க. ஏன்னா தன்னால புத்திசாலி அப்படின்றவன் நானும் முட்டாள்தனமா போய் இறங்குவேன்றது கிடையாது, என்னால முடிஞ்சதை நான் பண்ணுவேன், முடியாம நான் தோத்து போய் நிற்கிறதுக்கு முடிஞ்ச எஃபர்ட் நான் கொடுப்பேன், அவ்வளவுதான். ஜாக்லினுக்கு ரன்னிங் வராதுன்றது, நான் ஃபாஸ்ட் கிடையாதுன்றது அவங்களே சொல்றாங்க. இப்போ அந்த நெருப்புக்குழி டாஸ்க்லலாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபாஸ்ட்டாக ஓடி போய் அந்த ஃபோட்டோ எடுக்கணும். அதுலேயே ஜாக்லினுக்கு நல்லா தெரியும் நம்மளோட ஃபாஸ்ட் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் போனீங்க? உங்கள் சப்போர்ட்டர்ஸ் நீங்கள் போகாமல் இருந்திருந்தாலே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இத்தனை வாரங்கள் பதினாலு வாரங்கள் உங்களை ஓட்டு போட்டு உள்ளே வச்சிருக்க மக்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் ஓடி போய் உங்களால் முடியும்னு ப்ரூவ் பண்ணணுன்றதை விட நம்ம ஜாக்லினுக்கு அது வராது. அவங்க மென்டலி ஸ்ட்ராங் தான், ஃபிசிக்கலாக அவங்க இல்லாமல் இருந்திருக்கலாம், பட் that's fine அப்படின்னு சொல்லி அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ அவங்களோட எவிக்ஷன்றது அவங்க அத்தனை பேருக்கும் அவ்வளோ வருத்தமாக இருக்கும் இல்லையா? இவ்வளோ நாள் உங்களை ஓட்டு போட்டு உள்ளே வச்ச மக்களுக்கு ஐயோ நமக்காக இந்த பொண்ணு ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லி இப்படி போய் எவிக்ட் ஆயிடுச்சுன்னு எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. அப்படி ஒரு முத்துக்குமரன் சப்போர்ட்டராக இருக்க நாம யோசிக்கிறத கூட சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ் யோசிக்கல. ஜாக்லினும் சௌந்தர்யாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பல நாட்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. வேண்டான்னு விலகி நின்று இருக்காங்க. சௌந்தர்யா பல இடங்களில் ஜாக்லினை காயப்படுத்தியிருக்காங்க. நீ தான் என் ஃப்ரெண்ட்ஷிப், உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்ணி என்னை குழியில் தள்ளுறேன்னு எவ்வளவோ காயப்படுத்தியிருக்காங்க. ஜாக்லினும் பேசியிருக்காங்க. பட் இந்த பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே அப்பா ஜாக்லின் வெளியே போயிட்டா, நமக்கு ரன்னருக்கு காம்படிஷன் இருந்தது, அவள் வெளியே போயிட்டா, அடுத்ததாக நமக்கு வின்னர் வேணும் அப்படின்னா ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸும் சேர்த்து ஓட் கேட்போம்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கிட்ட போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ஒன்றா இருக்க ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஓகே வின்னரை இனி டிசைட் பண்ண வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் பாருங்க அப்படின்றாங்க. ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ் அவ்வளோ முட்டாள்தனமாக டெசிஷன் எடுப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. இது வரைக்கும் சௌந்தர்யா அந்த வீட்டில் என்ன ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ், முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் நம்ம இன்னும் இறங்கணும். ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ் பண்ண வாய்ப்பே கிடையாது. இப்படி ஒருத்தங்க உழைப்பே போடாம இப்படி ஓட்டு கேட்கறதுக்கு உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? அந்த பொண்ணு நூறு நாள் என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க? சும்மா அவங்க வந்து ஹேர் ஃபிளிப் பண்ணாங்க, பேசினாங்க, எந்த ஒரு சண்டையில அது வேல்யூவான ஒரு ஆர்குமெண்ட் வச்சிருக்காங்களா? கிடையாது. அப்படி இருக்கிற ஒருத்தங்களை போய் ஏன்டா உள்ள அவங்களுக்கு சப்போர்ட் கேட்குறீங்க? அதுவும் ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸை கேட்டு நீங்கள் ப்ளீஸ் எங்களுக்கு ஓட் பண்ணுங்க, எங்களை ஜெயிக்க வைங்க. பார்த்தீங்களா ஜாக்லின் சௌந்தர்யா இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், கேவலமாக இருக்குது. இப்படிலாம் ஓட்டு பிச்சை கேட்கறதுக்கு உங்களுக்கு அசிங்கமாக இருக்கா இல்லைன்னு தெரியல, எங்களுக்கு பார்க்க ரொம்ப கேவலமாக இருக்குது. விளையாடாத ஒருத்தியை ஜெயிக்க வைக்கணும்னா இன்னொருத்தி கிட்ட இருந்து ஓட்டை வாங்கி ரொம்ப ஒஸ்ட் அவனுங்க. ஸோ முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் புரிஞ்சுக்கோங்க, இந்த ட்ராப்பே ஆக்சுவலி முத்துக்குமரனுக்காக வைக்கப்பட்டது. ஏன்னா முத்துவும் சரி ரயானும் சரி ஒரு ஹெவி காம்படிட்டர்ஸாக இருந்தானுங்க, டிடிஎஃப்லேயே பார்த்துருப்பானுங்க. ஸோ அதை வச்சு தான் சரி இந்த பணப்பெட்டியை வச்சோம் அப்படின்னா ரெண்டு பேரும் இப்படியே அடிச்சுக்குவானுங்க, ஆளாளுக்கு போவானுங்க, டைமிங்கில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், முத்துக்குமரனை வெளியேற்றிட்டு வின்னர்ன்ற இடத்துல நம்மளை வேற அவங்க டிசைட் பண்ண ஒருத்தனை வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. பட் முத்துக்குமரன் ரொம்ப அழகாக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் போகாமல் இருக்கார். குமரா ப்ளீஸ் இதுக்கு மேலேயும் நீங்கள் போகாதீங்க, உங்களை ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பட் இதுக்கு மேலே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்திருக்கும். ஜாக்லின் வெளியேற்றதுக்கு அப்புறமே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்திருக்கும். அண்ட் இந்த கேஷ் பாக்ஸ் இப்படி வைக்கிறதே எனக்கு கேட்டால் தப்பு. அதுவும் வின்னரோட அந்த ஐம்பது லட்சத்துலேருந்து இப்படி எடுத்து பிச்சு பிச்சு கொடுக்கறதுன்றதே ரொம்ப தப்பு. வின்னருன்னு போது நம்மளாம் என்ன நினச்சோம், ஒரு ட்ராஃபி ஐம்பது லட்சம் அப்படின்றது நினச்சோம். அதுலேருந்து எடுத்து பிச்சு கொடுப்பானுங்களாம், அதுலேருந்து ஒருத்தர் எவிக்ட் பண்ணுவாங்களாம், என்னடா கேவலமான ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ குமரனுக்கு போட்ட ட்ராப் தான் இது. ஏன்னா இப்படி போயிட்டு போயிட்டு வர்றதுல குமரனை வெளியேற்றிட்டு வின்னர் அவனுங்க ஆசைப்பட்டவங்களை வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. பட் அதில் ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க.
ஸோ ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ் ப்ளீஸ் நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களோட ஜாக்லின் இத்தனை வாரங்கள் கடின உழைப்பை போட்டிருக்காங்க. அதுக்கான பலன் பல வாரங்கள் நீங்கள் அவங்கள காப்பாற்றி காப்பாற்றி உள்ளே வச்சுருக்கீங்க. ஆனால் இப்போ அவங்க எடுத்த ஒரு தப்பான முடிவுனால வெளியே போயிருக்காங்களே தவிர இப்போவும் மக்களால் அவங்க வெளியே போகலை. பட் ஸோ வருத்தப்படாதீங்க. உங்கள் ஜாக்லின் ஒரு வாரியர் தான். எத்தனையோ ஃபைட்ஸ் பார்த்துருக்காங்க. உங்களோட ஜாக்லின் ஒரு ஹிஸ்ட்ரி மேக்கர் தான். இத்தனை வாரங்கள் தொடர்ந்து நாமினேஷனில் வந்து உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஹிஸ்ட்ரியில் அவங்க நேம் இருக்கும். முத்துக்குமரன் சப்போர்ட்டர்ஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இப்படியெல்லாம் நடக்குது. நம்மளை சுற்றி பல சூழ்ச்சிகள் நடக்குது. முத்துக்குமரனை வின்னர் ஆக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஒரு பணம் படைச்சவங்க இதளவுக்கெல்லாம் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியல ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ் வந்து சௌந்தர்யாக்காக ஓட் பண்ணுவாங்களா, ஏன்னா தன்னோட ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு கேம்பெயின் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது நடக்குமான்னு தெரியல. ஸோ நம்மளோட வேலை இன்னும் ஜாஸ்தியாகிக்கிட்டே இருக்குது. இன்னும் இருக்க போகிற இந்த கொஞ்ச நாட்களுக்கு நம்மளோட ஓட் போட்டுக்கிட்டே இருங்க. அஃபிஷியல் ஓட்டிங் பண்ணுங்கள். ஹாட்ஸ்டாரில் போய் ஓட் பண்ணுங்கள். மிஸ்டு கால் நம்பர் இது எல்லாத்தையுமே நான் தம்ப்நெயில் அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வைக்கிறேன். ப்ளீஸ் ஓட் பண்ணுங்கள். ஸோ நம்மளை சுற்றி எப்படிப்பட்ட ஒரு கேவலமான கூட்டம் இருக்குது, இவங்க கிட்டேருந்து நம்மளை முத்துக்குமரனை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. முத்து இவ்வளோ நாள் நமக்காக எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. இப்போ இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் அவரை காப்பாற்றி அவர் கூட நிற்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ ப்ளீஸ் மறக்காமல் ஒரு உண்மையாக உழைச்சவனை ஓட் பண்ணி ஜெயிக்க வைங்க. அண்ட் பாப்போம் இன்னைக்கு வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.